Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாத மன்னா என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலைக்காக, ஒரு வெற்றியின் பாதைக்காக தேவன் உங்களை இந்த காலை வேளையில தம்முடைய வார்த்தையினாலே அவர் உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கும் ஒரு தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் வெளிப்பட்டு உங்களை சந்திக்கிறார் பாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, எங்க திரும்பினாலும் தோல்விகளாய், எங்க திரும்பினாலும் வேதனை, எங்க திரும்பினாலும் கஷ்டங்கள், பிசாசுடைய மூர்க்கத்தனங்கள், பாவ சோதனைகள், எதிலுமே ஒரு வெற்றி இல்லை, ஒரு ஜெயம் இல்லாத வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்த பிறகும் அநேக யுத்தங்களை பார்க்கிறோம். எங்க திரும்பினாலும் நமக்கு விரோதமாய், மறைமுகமாய், நேரடியாய் சாத்தான் பல விதங்களிலே யுத்தங்களை கொண்டு வந்து நம்மை சோர்வடைய பண்ணுகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே, ஹல்லேலூயா, தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறார். கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இந்த காலை வேளையில வெளிப்படுகிறார். எப்படிப்பட்ட யுத்தம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். தாவீது என்ற ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் யுத்தத்திலே ஜெயம் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டார். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் யுத்தமாகவே இருந்தது. ஒவ்வொரு நாளும் அவனுக்கு எதிரான யுத்தங்கள் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் தாவீது தேவனை சார்ந்து கொண்டதினாலே, தேவனிடத்தில் விசாரித்து விசாரித்து யுத்தத்துக்கு போனதினாலே ஒவ்வொரு முறையும் கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆகவேதான் கர்த்தர் தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தனால தாவீது கர்த்தரை ஸ்தோத்திரித்து பாடுகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு யுத்தங்கள் வந்தாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு நீங்கள் செய்ய வேண்டியதை கர்த்தர் உங்களுக்கு போதிப்பார். அதை கேட்டு செயல்படும் பொழுது ஜெயம் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வாசிக்கிறோம். தானியேல் ஒவ்வொரு முறையும் அவனுக்கு ஏற்பட்ட சோதனைகள் மத்தியிலே, எல்லா விரோதங்கள் மத்தியிலே மூன்று வேளை தவறாமல் ஜெபிக்கிறவனாயிருந்தான். அந்த ஜெபத்தின் வல்லமை பாருங்கள், தானியேலுக்கு ஜெயம் கொடுத்தார். ஒவ்வொரு ஆட்சி மாறும் பொழுதும் எந்த சூழல் இருந்தாலும் தானியேலை ஒன்றும் அசைக்கப்பட முடியவில்லை. ஒன்றும் அசைக்க முடியாமல் கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். உங்களுக்கும் கூட வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்கள் ஊழியத்திலே எத்தனை சூழ்நிலை, விரோதம், எதிர்ப்பு, போராட்டம் வந்தாலும் தானியேலின் தேவன் நம்முடைய தேவனாய் வெளிப்பட்டிருக்கிறார். ஜெயம் கொடுப்பார். ஹல்லேலூயா. பாகால் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஒன்பது பேரோடு ஒரே ஒரு மனுஷனாய் நின்றவன் எலியா தீர்க்கதரிசி அவருடைய வா- அவர் அவருடைய சவால்களை பாருங்கள். ஒரு கர்த்தரே தெய்வம் என்பதை நிரூபிக்கிற ஒரு சவாலுக்கு மத்தியிலே பலிபீடத்தில் அக்கினி இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அந்த வல்லமையான ஜெபத்திலே கர்த்தர் அக்கினி அனுப்பி ஜெயம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு சவால்களை முறியடிக்க வேண்டும். கல்வாரி சிலுவையிலே இயேசு எல்லாவற்றையும் முறியடித்தார். சாத்தானுடைய சவால்களை ஜெயித்தார். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, அவரை நம்பியிருக்கும் பொழுது நமக்கும் சவால்களை முறித்து ஜெயம் கொடுப்பார். ஜெபிக்கலாமா? கல்வாரி சிலுவையிலே அவர் ஜெயித்தவராய் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவராய் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, ஜெயம் கொடுக்கிற தேவனே, உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் என்றென்றைக்கும் ஜீவிக்கிற தேவன், எங்களுக்காக நீர் ஜெயம் கொடுக்கிறவராய் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்தவர், பாவத்தையும் சாபத்தையும் உலகத்தையும் ஜெயித்தவராய் இருக்கிற தேவனே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அவருடைய குடும்பத்திலும் வேலை செய்கிற ஸ்தலத்திலும் தோல்விகள், சவால்கள், பலவீனங்கள், யுத்தங்கள் என்று பலவிதத்திலே சாத்தான் ஆண்டவரை கொண்டு வந்தாலும் இன்றைக்கிலிருந்து நீர் ஜெயம் கொடுக்கிறீர், ஸ்தோத்திரம். சவால்களை முறிக்கிறீர், ஸ்தோத்திரம். பிசாசின் திட்டங்களை உடைக்கிறீர், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மத்தியில் ஒரு வல்லமை புறப்படுவதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. வெற்றி சிறந்த வல்லமை இறங்குவதற்காய் நன்றி அப்பா. ஒவ்வொருடைய காரியத்தையும் இனி ஜெயமாய் மாற்றுவீராக. வேலை ஸ்தலங்களிலே ஜெயமாய் மாற்றுவீராக. குடும்பத்திலே ஜெயமாய் மாற்றுவீராக. சாத்தான் கொண்டு வந்த தடைகள், எந்தெந்த சூழ்நிலை மனுஷர்களால் வந்த தடைகள் நீங்குவதாக. எல்லா காரியத்திலும் நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை நம்பியிருக்க, உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்க உதவி செய்வீராக. இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தின் காரியத்தை ஜெயமாக்கி தாரும், வேலையை ஜெயமாக்கி தாரும், ஆசீர்வதியும் அப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையை ஜெயமாக்கி தாரும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா வியாதி கட்டுகள் முறிந்து விழுகட்டும், பிசாசின் கட்டுகள் உடைந்து விழுகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். நாம் தேவனையே சார்ந்து கொள்வோம். ஆமென்.